என்ன தொகுதி? நான் முதல்ல ஆ அந்தியூர் தொகுதி.
அந்தியூர் தொகுதிங்க. அந்தியூர் தொகுதி,
எங்க இருக்கு அந்தியூர்?
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தொகுதி.
ஈரோடு. ஈரோடு மாவட்டத்துல அந்தியூர் தொகுதியில் நிற்கிறீங்க. எவ்வளவு வருஷமா நாம் தமிழர் கட்சிங்க? என்ன காரணம் நாம் தமிழர்?
ஒரு எட்டாண்டு காலமாக இருக்குங்க.
எவ்வளோ?
எட்டு ஒரு வருஷமாக பயணிக்கிறேன்.
எட்டு வருஷமா இருக்கீங்க. அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி வந்து சகாயம் ஐஏஎஸோட மக்கள் பாதையில் இயங்கிட்டு இருந்தேன். அதன் பிறகு வந்து அரசியல்
ஏன் அப்புறம் சீமான் கூட வந்தீங்க? என்ன காரணம்?
இல்லை, அது ஒரு மக்கள் இயக்கம். அதே போலவே நாம் தமிழர் கட்சி ஒரு மக்கள் இயக்கம் தான்.
இல்ல அவர் அவருக்கு
அது அவர் தேர்தல் அரசியல் அப்போ இல்லை. ஏன்னா தேர்தல் அரசியலில் நிற்கணும், மக்களுக்கு பணி செய்யணும், நேரடியாக அரசியல் களத்தில் நின்று வென்று ஒரு பணி செய்யணும்.
நீங்க செய்ய
எங்கள் கிராமப்புற பகுதிகளில் ஒரு ஊராட்சி மன்றத்தில் நின்றாவது நம்ம மக்களுக்கான பணி செய்யணும் அப்படின்னு அரசியல் கட்சியில்
சகாயம் IAS அவர்கள் கூட பழகிருக்கீங்களா? அவர் சீமான் அவர்களை பத்தி என்ன நினைக்கிறாங்க? சீமான் அவர்கள் கூட அவர் வந்து ஒரு மக்களுக்காக அரசியல் பண்ணக்கூடிய ஒரு ஆள். அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
வந்து ஆரோக்கியமானதாக இருக்கும். அவரை போன்றவர்கள் எல்லாம் வந்து நம்ம கட்சிக்கு வந்து இணைஞ்சு போக வேண்டிய கால தேவை இருக்குதுன்னு நான் கருதுகிறேன். அது அவருங்க அவர் தான் முடிவு செய்யணும்.
அந்த ஐடியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா அவருக்கு? சகாயம் IAS
அவர்கிட்ட தான் கேட்கணும். ஒரு சமூகத்துக்காக போராடக்கூடிய நபர், அரசு பணியில் இருந்தப்பவே மிக நேர்மையாக செயல்பட்டவர். அவரை போன்றவங்க இந்த மாதிரியான ஒரு சித்தாந்தத்தில் சேர்ந்து இணைஞ்சு பயணித்தா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்தியூர் தொகுதியில இப்போ வந்து செங்கோட்டையன் செங்கோட்டையன் அந்த கோபிச்செட்டிப்பாளையத்துல ஈரோட்ல வந்து செங்கோட்டையன் பெருசா இருக்காங்க.
கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி
ஈரோட்ல பெரிய கூட்டம் போட்டாங்க தவைக்கால. எதிர்பார்த்தாத அளவுக்கு என்னடா இவ்வளவு பேர் இறந்துமே இவ்வளவு கூட்டம் வருது அப்படின்ற ஒரு இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க நீங்க? என்ன ஆனாலும் நான் கூட்டம் வருது, அப்போ உங்களுக்கு அந்த உங்க ஈரோட்டில் இருக்கிற எல்லா தொகுதிகளுக்குமே ஒரு ஒரு பயம் வருதா?
இல்லை, பெருந்துறையில் கூட்டம் போட்டிருந்தாங்க. அதாவது தன்னெழுச்சியாக கூடுற கூட்டம்னு ஒன்று இருக்குது, கூட்டத்தை திரட்டி வர்றதுன்னு ஒன்று இருக்குது. செங்கோட்டையன் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ மக்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டும், சாராயம் வாங்கி கொடுக்கப்பட்டும், வண்டிகளில் அந்த வாகனங்களுக்கு வாடகை கொடுக்கப்பட்டு ஆட்களை ஏற்றிட்டு வந்து தான் அந்த கூட்டத்தை நடத்துனாங்க.
இது கன்ஃபார்மா? ஏன்னா விஜய்க்கான கூட்டம் வரும் இல்லையா? அதுக்காக விஜய் பார்க்கணும்
இல்லை, அது விஜய்க்கான கூட்டம் வந்து இளைஞர்கள் வந்து அந்த ரசிக மனப்பான்மையில் கூடுறவங்க எப்பவும் போல் கூடுனாங்க. மற்ற இப்போ சாதாரண ஒரு இடை இடைப்பட்ட வயதில் இருக்கிறவங்களாம் அப்படி தான் கூட்டப்பட்டாங்க.
அப்படிதான் கூட்டம் போட்டாங்க. அப்ப அந்த கூட்டம் வந்து ஆர்கானிக்கான கிரௌட் இல்ல.
இயற்கையாக கூடின கூட்டம் கிடையாதுங்க.
வாழ்த்து.